போராட்டம். போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி தாய் விரைந்தாள். தன் எட்டு வயது குழந்தையுடன். காலை ஆறு மணி. எவரும் முதல் தகவல் பதிவு செய்ய முன்வரவில்லை. ஏட்டையா, ரைட்டர் இன்னும் வரவில்லை என்று கடிந்து ஓரமாய் போய் உட்காரு. காலையிலேயே கிளம்பி வந்துருச்சு பாரு உயிர வாங்க என்றனர் என்றனர் அருகிலிருந்தவர்களும் ஏட்டையாவும். கோபத்தின் உச்சியில் தாய். மகளை கட்டியணைத்தபடி ஓரமாக சென்று போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் ஒரு மூலையில் அமர்ந்தாள். மணி பத்தாகியது. ரைட்டர் வந்தாங்க. உள்ளே ரைட்டர் நுழையும் முன்னே அவர்கள் காலில் விழுந்து கதறினாள் தாய். தனது முதல் தகவல் அறிக்கையை ஏற்று உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று காலில் விழுந்து கதறினாள். கடுமையாக நடந்து கொண்டார்கள் ரைட்டர் அம்மா. என்ன ஏட்டையா பார்த்துக்கிட்டே இருக்கீங்க என்று அதட்டினாள் அங்கிருந்தவர்களை. ஏட்டு, எவ்வளவோ சொல்லியாச்சு போக மாட்டேங்கறாங்க நான் என்ன செய்ய ரைட்டர். இன்ஸ்பெக்டர் வர்ற நேரமாச்சுன்னு தெரியாதா ஏட்டையா உங்களுக்கு? ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா யாருக்கு வேலை போகும்னு தெரியாதா ஏட்டையா? ஏட்டு, நல்லா தெரியும். நகர்ந்து உட்காரக்கூட தயாரா இல்ல அந்த அம்மா. குழந்தையோட வேற வந்திருக்கா. வேண்டாம் போயிடுன்னு சொன்னேன். கேட்க மாட்டேங்கறாங்க. அதுக்கு மேல ஆண்டவன் விட்ட வழி என்று அலுத்துக் கொண்டார் ஏட்டையா. அதட்டும் குரலில் ரைட்டர் அம்மா ரைட்டர் ரைட்டர் அம்மா அந்த அம்மாவையும் பொண்ணையும் உள்ள வர சொல்லுங்க என்றார் ரைட்டர் அம்மா. நடப்பவை அனைத்தையும் தாங்கிக் கொண்டு தன் குழந்தைக்கு நடந்த அவலங்களுக்கு நியாயம் கிடைக்க கிடைக்க போலீஸ் ஸ்டேஷன் உள் புகுந்தாள் அந்த அப்பாவி தாய் ரைட்டர் அந்த அப்பாவி தாய். ரைட்டர், ஏம்மா உனக்கு சொன்னா புரியாதா எதுவும்? இங்க உள்ள சூழ்நிலை புரியாமல் நீ பாட்டுக்கும் கிளம்பி வந்துட்ட. எவ்வளவு சொன்னாலும் ஏறாதா உனக்கு? உன் குழந்தையோட வேற வந்திருக்க. சரி சரி இன்சுக்கு இன்சு வர்றதுக்குள்ளார கம்ப்ளைண்ட்டை எழுதி கொடுத்துட்டு கிளம்பிடு. இங்கெல்லாம் குழந்தையோட அதுவும் பெண் குழந்தையோட இருக்கக்கூடாது. தப்பு தப்பு கிளம்பு என்றார் என்றார்கள் ரைட்டர் அம்மா. தாய், எழுதி எழுதி கொடுத்துட்டு போக வரல. என் குழந்தைக்கு நடந்த அவலத்திற்கு நியாயம் கேட்டு போராட வந்திருக்கேன் என்றதும் சப் இன்ஸ்பெக்டர் அம்மா உள்ளே நுழைந்து என்ன போராட்டம் கீராட்டம்னு பேசிக்கிட்டு இருக்க இந்த பொம்பளை பேசிக்கிட்டு இருக்கா இந்த பொம்பளை என்று கேட்டு கேட்டு கொண்டிருக்கும் பொழுதே அருகில் இருந்த குழந்தையை தொட்டு கன்னத்திலிருந்து கழுத்து வரை குழந்தையை நெருடி நெருடிக்கொண்டே தாயை பார்த்து பார்த்த பார்வையிலேயே உன் குழந்தை உனக்கு வேண்டுமா வேண்டாமா என கடுமையாக பார்த்துவிட்டு ரைட்டரிடம் இன்ஸ் வர்ற டைம் ஆயிடுச்சு. அந்த அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட்டை மட்டும் வாங்கிக்க அந்த அம்மாட்ட கம்ப்ளைண்ட்டை மட்டும் வாங்கிக்க.
ரைட்டரம்மா சரி என்று தலையாட்டினார்கள். ரைட்டர்: கை எங்க போச்சுன்னு பாத்தல்ல. இந்த ஸ்டேஷன்ல எத்தன ஆம்பளைங்க இருக்காங்கன்னு கணக்கு பண்ணிக்க. நீயும் உன் பொண்ணும் தாங்குவீங்களா தாங்குவீங்களான்னு பாத்துக்க. இப்ப சொல்லு எப். ஐ. ஆர். பண்ணவா வேண்டாமான்னு என்று தாயைப் பார்த்து ரைட்டர் கேட்டார்கள். தாய் தயக்கத்துடன் இப்ப நான் என்ன செய்ய என்று ரைட்டரைப் பார்த்து தாய் கேட்டாள். ரைட்டர்: வர்ற சூழ்நிலைய ஏத்துக்க. இல்லேன்னா சாகுற வர போராடு. இது தவிர வேற வழியே இல்லை. இந்த சூழல்கள இந்த சூழல்கள சம்மதிச்சதுனாலதான் நாங்கல்லாம் இந்த வேலைல உன் கம்ப்ளைண்ட்ட வாங்குற இடத்துல இருக்கோம். நீ ஏத்துக்காததுனாலதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கிற இடத்துல இருக்கிற. இன்ஸ் வர்ற நேரமாச்சு. சைடு சந்துக்குள்ள போய் ஜன்னல் வழியா எட்டிப்பாரு. இன்னும் பத்து நிமிஷத்துல இங்க என்னென்ன நடக்குதுன்னு தெரியும். தாய் பெரிய தயக்கத்துடனும் ஆழ்ந்த அமைதியுடனும் சைடில் சென்று இன்ஸ்பெக்டர் ரூம் ஜன்னல் வழியாக ஜன்னலைத் திறந்தாள். லேசாக ஜன்னலைத் திறந்தாள். இன்ஸ்பெக்டர் ரூமிற்கு வந்தார்கள். சிறிது நொடியில் சப்-இன்ஸ்பெக்டர் அம்மா நுழைந்தார். இருவரும் ஒருவரோடொருவர் தகாத உறவு கொண்டனர். அதோடு அதேபோல் அங்குள்ள பல பெண்களோடு தகாத உறவு கூடியதைப் பற்றி இருவரும் பேசிக் கொண்டனர். இதை முழுமையாக தனது கைபேசியில் பதிவு செய்து சாகும் வரை போராட முடிவெடுத்தாள் குழந்தைக்கு நியாயம் கேட்டு வந்த அந்த அப்பாவித் தாய்.